டிசம்பர் பதினொன்றில் சர்வதேச திரைப்பட விழா தொடங்குகிறது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இதில் பதிமூன்று விருதுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் இருபத்தி ஏழு மொழிகளிலிருந்து நூற்று இருபத்தி இரண்டு படங்கள் திரைப்படம் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் இணைப்பில் இணைகிறார். அவருடன் பேசலாம். மீனாட்சி சுந்தரம், அது தொடர்பான முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். இருபத்தி மூணாவது சென்னை சர்வதேச திரைப்பட விழா சென்னையில் டிசம்பர் பதினொன்னாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த விழாவில் இருபத்தி ஓரு மொழிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ஓரு நாடுகளைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி ரெண்டு படங்கள் திரையிடப்படுகின்றன. இதில் பனிரெண்டு தமிழ் படங்களும் அடக்கம். குறிப்பாக த்ரீ பி ஹெச் கே, அலங்கு, பிடிமண், காதல் என்பது பொதுவுடைமை, Maaman, Mayakoothu, Madras Matinee, Marutham, Once Upon a Time in Madras, Paranthu Po, Tourist Family மற்றும் வேம்பு ஆகிய பன்னிரண்டு தமிழ் படங்களும் இந்த போட்டி பிரிவில் இறங்கின்றன. மேலும் தமிழை தவிர ஜார்ஜியா, ரஷ்யா, பின்லாந்து, பிலிப்பைன்ஸ், நேபாளம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த படங்களும் இந்த விழாவிலே திரையிடப்படுகின்றன. இந்த விழாவானது சென்னை பிவிஆர் மற்றும் சத்தியம் தியேட்டரில் நடக்கிறது. இந்த இருபத்தி மூணாவது சர்வதேச திரைப்பட விழாவை தமிழக அரசு மற்றும் தேசிய திரைப்பட வளர்ச்சி கழகத்துடன் இணைந்து இந்தோ சினி அப்ரிசியேஷன் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பு பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. இந்த ஆண்டை பொறுத்தவரையில் சினிமா ரசிகர்கள் மற்றும் திரை உலக திரைப்பட ஆர்வலர்களுக்கு பதினொன்று முதல் பதினெட்டு வரையிலான காலகட்டமும் அதில் உள்ள படங்களும் விருந்தாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விழாவின் முடிவில் தமிழ் படங்களும் மற்ற படங்களுக்கும் தனித்தனியாக விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த திரைப்பட விழாவில் அந்தந்த நாடுகளைச் சேர்ந்த படங்கள் திரையிடும் போது சம்பந்தப்பட்ட வெளியூர் வெளிநாடு திரைக்கலைஞர்களும் பங்கு பெற உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.